Welcome to Thendral HomecareProducts பாரம்பரிய அரிசிகள் வெர்ஷன்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சொர்ண மசூரி. 120ல இருந்து 130 நாட்கள் விளையக்கூடிய இந்த நெல் வகை தங்கத்தை போல இருக்கிறதாலையும் இதோட அரிசிகள் பழுப்பு நிறத்துல, அதாவது இளம் பொன் நிறத்துல இருக்கிறதாலையும் தான் இதுக்கு சொர்ண மசூரிங்கிற பேரே வந்துச்சு. இன்னுமே சில பேர் இதை சோனா மசூரின்னு சொல்றாங்க. சோனா மசூரிக்கு தானே சோடை போகும் நோய் எல்லாமே அப்படிங்கிறது நம்மளோட சித்தர்களோட வாக்கு. இந்தந்த நோய்க்குன்னு இல்லாம உடம்புல ஏற்படுற அத்தனை விதமான நோய்களுக்கும் இது அருமருந்தா இல்ல உணவாவே பயன்படுது. அதுவும் குறிப்பா இந்த அரிசியில வைக்கக்கூடிய கஞ்சி உடம்புல ஏற்படக்கூடிய வாய் தொல்லைகளையும் பித்த பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய வல்லமை கொண்டது. மேலும் இதுல இருக்கக்கூடிய செரட்டோனின் மூளையை சுறுசுறுப்பா வச்சுக்கிறதுக்கும் குடலோட ஜீரணத்தன்மையை இம்ப்ரூவ் பண்றதுக்கும் உதவுது. பி காம்ப்ளெக்ஸ் சத்துக்கள் நிறைஞ்சது, மலச்சிக்கல் வராம ப்ரிவென்ட் பண்ணுது. லிவர்ல இருக்கிற டாக்ஸினை ரிமூவ் பண்ணி லிவரை டீடாக்ஸ் பண்ணுது. ஒத்த வரியில சொல்லணும்னா நம்மளோட ஒட்டுமொத்த இம்யூன் சிஸ்டத்தை ஸ்ட்ராங் பண்ணக்கூடிய அரிசி இந்த சொர்ணமசூரி அரிசி. இது சின்னவங்கல இருந்து பெரியவங்க வர எல்லா வயதினருக்கும் எல்லா நோய்க்குமே ஏற்றதா இருக்கு. 6 அடி வளரக்கூடிய சன்னா அரிசியாகவும் ஒல்லியாகவும் டேஸ்டாகவும் இருக்கிறதால சீரக சம்பாவுக்கு அடுத்தபடியா பிரியாணி செய்யறதுக்கு ரொம்பவே ஆப்டா இருக்கக்கூடிய அரிசி. தக்காளி சாதம், புலாவ் மாதிரியான வெரைட்டி ரைஸ் செய்யறதுக்கு கூட ஏற்றதா இருக்கு. டிஃபன் ஐட்டத்துக்கும் மேட்ச் ஆகும், எஸ்பெஷலி இடியாப்பத்துக்கு. தூயமல்லி அரிசியை பத்தி பாக்குறப்ப அதோட நீராகாரத்தை நம்ம முன்னோர்கள் எப்படி இளநீருக்கு ஈடா ஒப்பிட்டாங்களோ அதே மாதிரி இந்த சொர்ணமசூரியோட பழைய சாதத்தையும் தேவாமிர்தத்துக்கு ஈடா ஒப்பிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னா இந்த சாதத்தோட பழையது 3 நாள் ஆனாலும் கெட்டு போகாதாம். சேம் டைம் சுவையும் பி காம்ப்ளெக்ஸும் அற்புதமா இருக்குமா. அதனாலதான் இதை தேவாமிர்தம் கூட கம்பேர் பண்றாங்க நம்மளோட முன்னோர்கள்.
இதை பார்த்துட்டு இருக்க உங்கள் யாருக்காச்சும் இந்த அரிசி தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மொத்தமாகவோ இல்லை சில்லறையாவோ உங்களோட தேவைக்கேற்ப கொரியர் மூலமாகவோ இல்லை டிரான்ஸ்போர்ட் மூலமாகவோ உங்கள் கைக்கே வந்து கிடைக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணி தரப்படும். ஒருவேளை நீங்கள் தூத்துக்குடியில் தான் இருக்கீங்க அப்படின்னா நம்ம கடைக்கு டைரக்ட் விசிட் கூட பண்ணலாம். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல பதிவில் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது தென்றல் ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் தூத்துக்குடியிலிருந்து உங்கள் கோமதி நாகராஜன். நன்றி, வணக்கம்.